விக்ரமாதித்தன் 23வது கதை. இந்த மூவரில் யார் உண்மையான அரசர்? வேதாளத்தை மீண்டும் மரத்திலிருந்து தூக்கிச் சுமந்து சென்றார். வழியில் வேதாளம் 23வது கதை புதிரை கூறத் தொடங்கியது. ஒரு பெரிய அரசரின் மரணத்திற்குப் பிறகு அவரது இராஜ்யத்துக்கு ஒரு புதிய அரசர் தேவைப்பட்டது. ஆனால் மூன்று பேரும் ராஜ்யத்திற்கான உரிமை கோரினர். அந்த மூவரும் சில நல்ல குணங்களைக் கொண்டிருந்ததால் யார் உண்மையான அரசர் என்பதை தீர்மானிக்க முடியவில்லை. அவர்கள் அனைவருக்கும் ஒரு சோதனை கொடுக்கப்பட்டது. உங்கள் நாட்டை எப்படி தழைக்க செய்ய முடியும் என்று கேட்டனர். முதலாவது அரசர், நான் என் வீரத்தால் நாட்டை தழைக்கச் செய்யுவேன் என்று கூறினார். இரண்டாவது அரசர், நான் பலமான சட்டங்களைக் கொண்டு வந்து நாட்டை கட்டுப்படுத்துவேன் என்றார். மூன்றாவது அரசர், நான் மக்களுக்கு நல்ல கல்வி, நீதியும் வழங்கி அனைவரையும் மகிழ்வோடு வாழ செய்யுவேன் என்று கூறினார். வேதாளத்தின் கேள்வி: இந்த மூவரில் யார் உண்மையான அரசர்? விக்ரமாதித்தன் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அவர் கூறினார், முதலாவது அரசர் தனது வீரத்தால் நாட்டை பாதுகாக்க விரும்புகிறார். ஆனால் ஒரு நாடு வெறும் போரில் மட்டுமே நிலைநிறுத்தப்பட முடியாது. இரண்டாவது அரசர் கடுமையான சட்டங்களைக் கொண்டு நாட்டை கட்டுப்படுத்தலாம். ஆனால் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கவில்லை என்றால் அந்த ஆட்சி நீடிக்காது. ஆனால் மூன்றாவது அரசர்தான் உண்மையான அரசர். ஏனென்றால் மக்களுக்கு கல்வி, நீதியையும் நலன்களையும் அளித்தால் நாடு நன்மை அடையும். மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே உண்மையான ஆட்சி அமையும். வேதாளம் சிரித்தது. நீ மறுபடியும் சரியான பதில் கூறிவிட்டாய். ஆனால் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். இப்போது நான் மீண்டும் மரத்திற்குப் பறக்கிறேன் என்று கூறி மீண்டும் மரத்திற்குப் பறந்தது. விக்ரமாதித்தன் மீண்டும் அதை பிடிக்கச் சென்றார்.